இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 23ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட குழப்பங்கள் நீங்கி வெற்றி கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும். ரிஷப ராசி நேயர்களே, தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். தனம் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். அதிகாரிகள் இடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். கடக ராசி நேயர்களே, எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் அலைச்சல்களுக்கு பின்பு முடியும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, சுப காரிய முயற்சிகள் கைகூடும். உடன் இருப்பவர்களிடம் ஏற்பட்ட வேறுபாடுகள் மறையும். திடீர் பயணங்களால் மாற்றம் உண்டாகும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் மாற்றம் தரும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். நிலுவையில் இருந்த தனவரவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாகனம் மாற்ற எண்ணங்கள் கைகூடும். வாடிக்கையாளர்களின் அறிமுகங்கள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். தடைப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். வியாபார முடிவுகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சக ஊழியர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் உண்டாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.